வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, வீடியோ போட்டு இப்பெல்லாம் வந்து சோல்டர் வீடியோ தாங்க அதிகமாகுது. வண்டி இருக்குன்னு சொல்ற வீடியோவோட சோல்டர் அதிகமாகுது. ஏன்னா நம்மள்ட்ட நிறைய பேர் வந்து எடுக்கிறாங்க. இந்த 9வது வண்டி கொடுக்குறேங்க. 6 வண்டி அன்னைக்கு கொடுத்துருந்தேன். நேற்று ஒரு வண்டி, 7வது வண்டி, இன்னைக்கு காலைல 8வது வண்டி ஒன்று அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அட்வான்ஸ் ஆகி பின்னாடி எது நிற்க வச்சிட்டோம். 8வது வண்டி போய் இப்போ ஒரு நிமிஷம், 8வது வண்டி போய் இப்போ 9வது வண்டி கொடுக்குறோங்க. 9வது வண்டி இப்போ டெலிவரி கொடுக்குறோம். எங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் நம்ம சப்ஸ்கிரைபர் தான். சவுதியில 8 வருஷமா இருந்தாரு. அங்கிருந்தே நம்மளை பார்த்து இருந்திருக்காரு. ரெண்டு பேரும் சவுதியில இருந்தவங்க தான், ஃப்ரெண்ட்ஸுங்க தான். அந்த வண்டி எடுத்துட்டாங்க. இந்த புக் கொடுக்குறோம், அவங்களே கமாண்ட் சொல்லுவாங்க. எத்தனாவது வண்டி எடுத்தீங்கன்னு நீங்க சொல்லுங்க சார்.
வணக்கம், நாங்கள் நாட்டர்மலேருந்து வந்துக்கிறோம். இது 9வது வண்டி வெளியே போகிறது இந்த வருஷத்தில், புது வருஷத்துல தானே சார்?
ஆமா, 9வது வண்டி.
ஒன்பதாவது வண்டி. அவங்க சொன்னத்தோட முன்ன பின்ன கம்மி தான், நல்லா எங்களுக்கு பேசி கொடுத்தாங்க.
இன்ஜின்லாம் எப்படி இருக்கு?
இன்ஜின் நல்லா இருக்கு.
ஏசி எப்படி சார் இருக்கு?
ஏசியெல்லாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்கு. நல்ல வண்டி தான்.
மன திருப்தியா?
நம்ம இப்போ இது ஃபோனில் பார்க்கறதோட இங்கே வந்தால் எப்படியாவது வண்டி எடுத்துன்னு போயிடலாம், வண்டியோட போகலாம்.
மன திருப்திங்களா?
நம்பிக்கை, நிம்மதி.
எவ்வளவு பேச முடியுமோ எனக்காக பேசி குறைச்சி வாங்கி கொடுத்தேன் சார்.
பேசி குறைச்சி கொடுத்தாங்க, குறைச்சி கொடுத்தாங்க.
ரொம்ப நெகோசியேட் பண்ணி தான் வாங்கி கொடுத்தேன்.
ஏதோ ஒரு பணத்தை எடுத்துன்னு வந்தால் நம்ம அட்வான்ஸ் கட்டி கூட வீட்டுக்கு போயிட்டு காசு எடுத்து வந்து வண்டியோட போகலாம்.
ஆமா, 2 நாளைக்கு முன்ன அட்வான்ஸ் கட்டினாரு சாரு.
அதில் ஒரு கேரண்டி. நம்ம பேசணும்,
முடிஞ்ச வரைக்கும் பேசினேன்.
உங்க வேலைக்கு திருப்தி பண்ணி கொடுத்தேன்னா
அவர்
பண்ணி கொடுத்தீங்க sir.
அது போதும் உனக்கு, எனக்கு, ஆண்டவனுக்கு தெரியும்.
கேட்ட ரேட்டுக்கே உடச்சி வாங்கி கொடுத்தேன்.
Okay, thank you, thank you, thank you, thank you sir, thank you sir.
சரி சார், நல்லபடியா ஆச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லபடியா ஆச்சு. Thank you sir, thanks. Manza ஒன்று வந்துருக்குன்னு சொன்னாங்களே, சூப்பர் கலருங்க இது. ஒயின் கலரு வேற லெவல்ல இருக்க வண்டி. சிங்கிள் ஓனர், ஒரே owner, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டாப் மாடல், சிங்கிள் ஓனர். இது வீடியோ போடுறேன், இப்ப இருக்குன்னு காமிச்சிடறேன். இதை பாத்துங்க. அடுத்தது இன்னொன்னு நம்மள்ட்ட ஃபுல் ஆப்ஷன்ல 2013ங்க, 13 லாஸ்ட் வண்டி, வேற லெவல்ல பக்கா கண்டிஷன்ல ஜென் எக்ஸ்ல full option, AC, power steering, power window, central lock வேற லெவல்ல இருக்கு. இன்ஜின் நாய்ஸே தெரியல, அவ்வளவு டாப்பா இருக்க வண்டி. ஜென் எக்ஸ்ல ஒன்று வந்திருக்கு, அதுவும் காமிக்கிறேன். இப்போ 9 வண்டி கொடுத்துட்டேங்க. இந்த வருஷம் பிறந்து 9வது வண்டி டெலிவரி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், இருக்கிற உண்மையை தான் நம்ம சொல்லுவோம். 9 வண்டி வித்தோம், 9 வண்டி தான். 9 வண்டியை கரெக்டா சொல்லிட்டோம். இப்போ டெலிவரி கொடுக்குறேன் பாருங்க. இந்த ரிக்ஸ் பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. 2012 வீடியோ போடுறேன், லோ பட்ஜெட் பண்ணி தரேங்க. 2.50க்கு வாங்கி தரேங்க. 2012 சொல்றேன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. 2010 இல்ல, 2012, 2,50,000 ரூபாய், டாப் மாடலுங்க. அதே மாதிரி 13 சிங்கிள் ஓனர். இது பாருங்க, இது வந்து 2.25 வாங்கி தரேங்க. விஸ்டா வேற லெவல்ல இருக்கு. இண்டிகோ பாருங்க, 14, 1.85க்கு எடுத்து தரேன். ஜென் எக்ஸில வேற லெவல்ல ஃபுல் ஆப்ஷன்ல வந்திருக்கு வண்டி. இன்னும் வீடியோ போடல. டயர்ல இருந்து எல்லாமே பாடிலாம் ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. வண்டி வேற லெவல்ல இருக்கு. சாண்ட்ரோ பாருங்க, 1.35 பண்ணி தரேங்க. 1.35 பண்ணி தரேன். டிசைர் பாருங்க, 4 உடச்சு வாங்கி தரேன். அம்மா ஈகோ இருக்குங்க, 2.50 பண்ணி தரேன். நீங்க நேர்ல வந்து பாருங்க. எர்டிகா பாருங்க, நேத்து சென்னையில இருந்து வந்தேன், வேற லெவல்ல வந்துச்சு வண்டி, வேற லெவல்ல இருந்துச்சு. இப்ப இந்த மான்சா காமிக்கிறேன் பாருங்க. கத்திரிப்பு கலர் இது, ஒயின் கலர்னு வாங்க தமிழ்ல, கத்திரிப்பு கலரு, பக்கா கண்டிஷனு, ஒரே ஓனரு, வண்டி தெளிவா இருக்கு. கம்பெனி சர்வீஸ் தான் வண்டி. இது நிக்காதுங்க.
சொல்ற பாருங்க, இந்த வண்டி நிக்கவே நிக்காது. இன்னும் இன்னைக்கு ஈவினிங் எனக்கு ரேட் தெரிஞ்சிடும். புக் வருது. சிங்கிள் ஓனரு, 2013 டாப் மாடல் வண்டி. சீட்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே பாருங்க, தெளிவா இருக்கும். அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கும். என் வண்டினா அந்த தெளிவு இருக்கணும். இந்த சொட்டை, இந்த என்ன சொல்றது, ஒரு மாதிரியா வீடியோலயே ஒரு மாதிரியா தெரியும். அந்த மாதிரி வண்டிலாம் எங்கள்கிட்ட வரவே வராது. வியாபாரமும் பண்ண மாட்டேன். பார்த்தா பார்வையில தெரியணும், பிடிக்கணும். வந்தீங்கன்னா இந்த வண்டியை தான் பாப்பீங்க எல்லாருமே. அவ்வளோ டாப்பா இருக்கு. அலாய் வீல் போட்டு டாப் மாடல், அலாய் வீல் கம்பெனிலே வந்துடும். கலர் பாருங்க, இந்த கலர் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். கலர் வந்து செம்ம கலர் இது. இந்த கலருக்கே இந்த வண்டி விட மாட்டாங்க. ஏன்னா அது ஆர்டர் பண்ணி தான் இந்த கலர்ல இந்த வண்டி வர்றது. அதிக காஸ்ட் அதிகம். புது வண்டி வாங்கிட்டோமே இந்த கலர் ரேட் அதிகங்க. வண்டி சூப்பரா இருக்கு, பக்கா கண்டிஷன் இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க, நேர்ல வந்து பாருங்க. சரியான வண்டி இது. இது இன்னைக்கு வரைக்கும் மான்சால ஃபர்ஸ்ட் டைம் தரேன் இந்த கலர். இந்த கலரே என்கிட்ட வந்தது இல்ல. அவ்வளவு நல்லா இருக்கும் வண்டி. சிங்கிள் ஓனர்ல வேற லெவல் சர்வீஸ் கலர் இருக்கு. வந்து எடுத்துன்னு போங்க. பேர் சொல்ற மாதிரி கொடுக்குறேன், எடுத்துன்னு போங்க. இதை கொடுத்துட்டேங்க, 9 வண்டி கொடுத்துட்டேன். இதை எடுத்துன்னு போறாங்க. தர பொருளை தரமா கொடுப்பாங்க. ஜென் எக்ஸ்ல பாருங்க, செம்ம கலருங்க இது. ஆரஞ்சு ரெட்டுன்னு வாங்க, வேற லெவல்ல இருக்குங்க வண்டி. வண்டி சரியா இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. அந்த வண்டிலாம் நிக்காது. எவ்வளோ வண்டி கொடுத்துருக்கேன் ஜென் எக்ஸ்ல. ஏதாவது எந்த நெல் இருக்கா? டப்பு டப்பு டப்புன்னு வித்துனே இருப்பேன். ஃபுல் ஆப்ஷன் வண்டி, நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. தெளிவா இருக்கு, சர்வீஸோட இருக்கு வண்டி, பக்கா கண்டிஷனு, நல்ல வண்டி வந்திருக்கு. மிஸ் பண்ணாம வாங்க. வீடியோ போடுறேன், வீடியோ போடாத முன்னே இருக்குன்னு காமிச்சிடுறேன். நான் தனியா வீடியோ அப்டேட் பண்ணிடுவேன், உங்களுக்கு எல்லாமே போடுவேன். இதை பாருங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. புகை கிகை எதுவுமே தள்ளாது. தள்ளுற வண்டி நம்ம தரமாட்டோம். சரிங்க சார், நல்லபடியா போயிட்டாங்க. சேஸ் நம்ம கரெக்டா இருக்குங்களா? சரி சார், எத்தனை போங்க சார். நல்லபடியா வச்சுங்க வண்டியை, நல்ல வண்டி சரிங்களா? பொறுப்பா வச்சுங்க. சேஸ் நம்ம கரெக்டா செக் பண்ணிட்டீங்களா? சரி சார். இப்போ எப்படி இருக்கு? ஃப்ரீ ஆயிடுச்சுங்களா? சரி சார், ஏசி போட்டுருக்கேன் போங்க. சரி போலாம். சரி சார், நல்லபடியா போயிட்டாங்க. இந்த கிளம்பிட்டாங்க. தர பொருளை தரமா கொடுக்கணும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். 9 வண்டி கொடுத்துட்டேங்க. எத்தனை போறாங்க என்ன நம்பி. இந்த ரெண்டாவது வண்டி காலைல இருந்து, இது ரெண்டாவது வண்டி. காலைல ஒரு வண்டி முடிஞ்சிச்சு, இது ரெண்டாவது வண்டி. காலைல ஆனது அட்வான்ஸ் ஆனது, அதுவும் முடிஞ்ச கணக்கு தான். இது ரெண்டாவது வண்டி. மொத்தம் 9 வண்டி வீடியோ போட்டு 9 வண்டி கொடுத்துட்டேன். வேற வண்டிகள்லாம் இருக்கு. இந்த டவரா கூட பாருங்க, சூப்பரா இருக்கு. 2015 ரெண்டே ஓனருங்க. 5.75 சொல்றேங்க நானு. 6.5 லட்சம் 7 லட்சத்துல வீடியோ போடுறாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் 5.75 தான் சொல்றேன். ஃபுல் ஆப்ஷன் வந்து பாருங்க. வண்டி கிளம்பிச்சுங்க. நாட்ராம்பள்ளி போகுது, திருப்பத்தூர் மாவட்டம் நாட்ராம்பள்ளி. இந்த புகை கிகை எதுவுமே தள்ளாது. தள்ளுற வண்டி Bismillah Carsல கொடுக்க மாட்டோம். இந்த டிசைர் பாருங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. இந்த டிசைர் பக்காவா இருக்கிற வண்டி. இந்த ரேட்டுக்கு இந்த டிசைர் கிடைக்கவே கிடைக்காது. நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா சுத்துங்க, நான் சொல்றேன், நாளை உடைச்சு வாங்கி தரேன். நேர்ல வாங்க, 4 லட்ச ரூபாய் உடைக்கிறேன். என் மக்கள் என்னை நம்பி வரீங்க, எத்துன்னு போறீங்க. வண்டி வேற லெவல்ல இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, எல்லா வண்டியும் பக்காவா இருக்கும். கால் பண்றாங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம்.